எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை இரவு இதை செய்து மறுநாள் நடு ரோட்டில் ஊற்றி விடுங்கள். எப்பேற்பட்ட கெட்ட சக்தி தீய சக்தி விலகும், ராசியான ஆளாக மாறிடுவீங்க. முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இது எப்பவுமே செவ்வாய்க்கிழமையில நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு செய்வினை அகல்றதுக்கும், ஒரு பில்லி சூனியம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அகல்றதுக்கும், ரெண்டாவது திருஷ்டி அகல்றதுக்கும், கண் திருஷ்டி என்பது ரொம்ப கொடுமையானது, அது அக அது அகல்வதற்கும், அடுத்தது பார்த்திங்கன்னா ஏதாவது நம்ம பின்தொடர்ந்து வந்திருக்கும் கெட்ட சக்தி தீய சக்தின்னு சொல்கிறது, அது நிறைய பேருக்கு நிறைய பேர் அதில் ஆட்கொண்டு எனக்கு கமெண்ட்ஸில் போடுறது உண்டு. அம்மா எனக்கு இந்த மாதிரி நான் இரவு நேரத்தில் என்னை யாரோ மேலே ஏறி அமுக்குற மாதிரி இருக்குது, அது ஒரு பிரச்சனை. இவங்க வந்து இது செய்யறதோடு இல்லாமல் இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்ன செய்யணும்னு. அதே மாதிரி ராத்திரி நேரத்தில் கெட்ட கெட்ட கனவாக வருது அப்படின்றதையும் நிறைய பேர் கேட்குறீங்க. அப்போ இதுக்கு வந்து இந்த விஷயம் நீங்கள் செஞ்சாலும் ரொம்ப ரொம்ப உடனடி பலன் கிடைக்கும். ஏன்னா நான் செவ்வாய்க்கிழமை கட்டுலாம் உடையிற நாள். ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை ம மதியம் ராகு கால நேரத்தில் மூணு டு நாலரை ராகு கால நேரத்தில் போயிட்டு துர்காதேவி காலை பிடிங்க. ஏதாவது உங்களுக்கு சொத்து பிரியாமல் இருக்குதா, ஏதாவது உங்களுடைய வர வேண்டிய பணம் வராமல் இருக்குதா, போய் துர்காதேவி காலடியில் போயிட்டு எல் முடிஞ்சால் எலுமிச்சம்பழம் தீபம் போடுங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெய் நல்லெண்ணெய் தீபமே போடலாம் அகல் விளக்கில். சரி, இந்த கெட்ட சக்தி ஆட்கொண்டு இருக்குது, செய்வினை கோளாறு மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது, எனக்கு தூங்கினா நல்ல தூக்கம் வர்றதில்ல, ஒழுங்காக எழுந்து நான் விளக்கேற்றுறதில்ல, குளிக்கிறதில்ல, ப படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, இந்த மாதிரி ஆட்கொண்டவங்க எல்லாமே இது செய்யறதோடு இல்லாமல் இன்னொன்று செய்யலாம். என்னென்னா காளி கோயில் இல்லைன்னா அம்மன் கோவில், அந்த அம்மன் கோவில் இருக்கிறவங்க அந்த காளி உபாசகர்னு இருப்பாங்க, அம்மன் உபாசகர் அங்கே கோயிலில் குருக்கள் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு மூணு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. உங்கள் தலையை சுற்றி ஒரு எலுமிச்சங்காயை உடைப்பாங்க. அடுத்தது உங்களுக்கு மந்திரிக்க சொல்லுங்கள். வேப்பிலை எடுத்துக்கிட்டே போங்க. அவங்க அந்த காளி கோயில் உள்ளே போயிட்டு வர்றவங்கள்கிட்ட அந்த ஒரு சக்தி இருக்கும், அவங்களுடைய சக்தி, அம்மாவோடைய சக்தி. அவங்க கையால் அந்த வேப்பிலையை மந்திரிச்சு அதை முறிச்சு போடும் பொழுது கண்டிப்பாக நமக்கு அந்த அதோடைய பாதிப்பெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு நாள் போய் செஞ்சுட்டு வந்துட்டு எனக்கு ஒரு நாள் செஞ்சம்மா எனக்கு பலன் தெரியலம்மான்னு சொல்லாதீங்க. எந்த ஒரு விஷயமுமே சித்திரமும் ச கைப்பழக்கம் செந்தமிழ் நாப்பழக்கம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தொடர்ந்து ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை விட்டு அது எங்கேயோ ஓடிடும். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் இந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறதும். ரெண்டாவது, எலுமிச்சம்பழம் மந்திரி மந்திரிச்சு கொடுப்பாங்க, உள்ளுக்கு சாப்பிடுங்கன்னுவாங்க. அப்புறம் ஒரு பழத்தை வந்து காலால் மிதிக்க சொல்லுவாங்க. ஒரு பழத்தை நம்மளை சுற்றி நாலு பக்கம் நாலு மூளைக்கு ஒரு ஒரு அம்மா பேரை சொல்லி தூக்கி போட்டுருவாங்க. இது எல்லாமே நீங்கள் ப செஞ்சுக்கிட்டே வாங்க. இது இதுவும் செய்யுங்க, அதுவும் செய்யுங்க, ரெண்டுமே செய்யுங்க. இது வந்து ரொம்ப நம்பிக்கையோட வீட்டில் இருந்து சரி. சில பேர் சொ நான் சொல்லும் போது பக்கத்தில் எனக்கு அந்த கோவில் இல்லைம்மா, நீங்கள் சொல்கிற கோவில் இல்லை, நான் வீட்டிலேருந்து செய்கிற மாதிரி எனக்கு ஒரு வழிபாடு சொல்லுங்கள், முறை சொல்லுங்கள். சில நேரம் நம்மளுக்கு எதுவும் தோணாது. இப்போ இதை பார்த்த உடனே, வீடியோ பார்த்த உடனே, இந்த தலைப்பு பார்த்த உடனேவே சரி அம்மா சொல்லியிருக்காங்களே, நம்ம செஞ்சு தான் பார்ப்போமே, நம்ம இதை செஞ்சுட்டா நம்ம நம்மள நம்மள மேலே இருக்கிற அந்த கெட்டது போயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வச்சு நீங்கள் செய்யும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பலன் தெரியும். இதற்கு முதல்ல ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா தாம்பூல தட்டு பெருசுன்னு வேணாம், சின்னதாகவே இருக்கட்டும். நம்ம வீட்டு நடு ஹாலில் உட்காந்து செய்யுங்க, பூஜை அறைக்கு போகாதீங்க. நடு ஹாலு இல்லைன்னா கிச்சனில் உட்காந்து கூட நீங்கள் இதை செய்யலாம். செஞ்சுட்டு எந்த இடத்துல செய்கிறீங்களோ அதே இடத்துலையே இதை வச்சுடணும் நைட்டு இரவு ஃபுல்லாக. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு மேலே இதை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. இல்லை நான் ராத்திரி ஏழு மணிக்கு தாம்மா வேலை விட்டு வருவேன், எட்டு மணிக்கு தாம்மா வேலை விட்டு வருவேன்னா அந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்ய ஆரம்பிங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பலன் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும் இதை செய்யும் பொழுது. செவ்வாய்க்கிழமை இல்லை முடியல நாளைக்கு செவ்வாய்க்கிழமை செய்ய முடியல, ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து தாம்பூலத்தட்டு சின்னதாக தான் நான் எடுத்திருக்கேன். அந்த ஒரு கருப்பு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அதை உங்களுக்கு மெயினாக சொல்லணும்னு நினச்சேன். கல்லுப்பு வந்து அந்த தட்டில் பித்தளை தட்டில் பட்டுச்சுன்னா இந்த மாதிரி ஆயிடுது. கல்லுப்பை எப்போ நம்ம கல்லுப்பில் எந்த பரிகாரம் செஞ்சாலும் பித்தளை தட்டு மேலே வைக்காதீங்க. ஒரு கண்ணாடி தட்டு மாதிரி கூட இல்லை பீங்கான் தட்டு மாதிரி கூட வாங்கி நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் முதல்ல எடுத்துக்கிறது மூணு வரமிளகாய். இது காய்ந்த மிளகாயின்னு சொல்லுவாங்க, வரமிளகான்னு சொல்லுவாங்க. இந்த மூணு மிளகாயும் உங்கள் கை தொட்டு நல்லா கையில் படும்படி மூணு மிளகாயும் கையில் மூடி கூட வச்சு கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு கூட அதில் நீங்கள் வைக்கணும். அடுத்தது கடுகு. இந்த கடுகு, இந்த வரமிளகாய்க்கும் இந்த கடுகுக்கும் உள்ள சக்தியே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இதை செஞ்சால் நம்ம மேலே இருக்கிறது, நம்ம வீட்டில் இருக்கிறது, நம்ம வீட்டில் சரியான உறக்கம் இல்லை, நம்ம வீட்டுக்கு போனாலே நிம்மதி இல்லை, நான் என் எனக்கு ஏன்னு தெரில, எனக்கு இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இது நீங்கள் செஞ்சு வைங்க. முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. கடுகை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு எனக்கு வந்து நான் எதை தொட்டாலும் தொலங்கணும், நான் என் நான் என்ன சொன்னாலும் அது ஜெயிக்கணும், என்னுடைய வாக்கு பலிக்கணும். அடுத்தது மிளகு. மிளகும் இதே மாதிரி தான் நான் கையில் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ளங்கையிலே வச்சுக்கிட்டு மண்ணை முழுவதும் உங்களுக்கு அங்கே தான் இருக்கணும்.
வேற யாரை பற்றி நினைக்காதீங்க. ஒரு விஷயம் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா? இப்போ நான் நான் நிம்மதியாக தூங்கணும், இப்போ நான் நிம்மதியாக படுக்கணும், அந்த மாதிரி இருக்க அந்த க அந்த அமுக்கிறது, எனக்கு ஒரு கெட்ட சக்தி என் மேலே இருக்குதுன்னு நினைக்கிறது, இது எல்லாமே விலக ஆரம்பிக்கும். நீங்கள் இதை மாதிரி இதை மூணுத்தையும் நம்ம உள்ளங்கையில் நல்லா வச்சு கையை கையில் நல்லா தொட்டு மனமாற மனம் முழுவதும் உங்களை நம்பிக்கை வச்சு அந்த தட்டில் போட்டுருங்க. இது சின்னதாக ஒரு பித்தளை தட்டு இருந்தால் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை பித்தளை தட்டு எங்கள் வீட்டில் இல்லைம்மான்றவங்க சில்வர் தட்டில் கூட செஞ்சுக்கோங்க. ஏன்னா இது நம்ம நடு ரோட்டில் தான் ஊற்ற போகிறோம், அதுக்காக சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு விஷயம் இருக்குது, இதெல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம், அதுதான் முக்கியம். அதை நம்ம செஞ்சு வைக்கும் பொழுது தான் நம்ம வீட்டில் இருக்கிற இது எல்லாம் ஒன்று சேரும் பொழுது, இந்த கடுகு, மிளகு, காஞ்ச மிளகாய் இது மூன்றும் ஒன்று சேரும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தி. இது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் இரவு முழுவதும் நம்ம வீட்டிலே இருக்கட்டும். இது அது நம்ம நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இது நல் நல்ல ஒரு இதை உண்டாக்கும். நீங்கள் எந்த பயமும் பயப்பட தேவையில்ல. ஏன்னா ஏதாவது பிரச்சனை வந்துருமா, தாந்திரிகமா இது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அடுத்தது பால். இது நீங்கள் பசும்பால் கிடச்சிச்சின்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைம்மா பாக்கெட் பால் தாம்மா கிடைக்குதுன்னா பச்சை பால் தான் இதுக்கு ஊற்றணும், காய்ச்சின பால் கிடையாது. பச்சை பாலை இந்த மாதிரி நல்ல உள்ளங்கையில் ஊற்றணும். ஊற்றி நல்ல ஒரு ஓரளவுக்கு ஊற்றுங்க. நான் வீடியோக்காக கொஞ்சமாக ஊற்றி காட்டிட்டேன், ஏன்னா செதறுமோன்னு ஒரு பயத்தில். நீங்கள் கொஞ்சம் நல்லாவே தளர ஊற்றி நீங்கள் அந்த, ஏன்னா அந்த தட்டு நம்ம நிறைய இருக்கணும் இல்லைங்களா பால், அதுக்காக மூணு முறை வலது கையால் அதில் ஊற்றுங்க. ஊற்றும் பொழுதே என்னை சுற்றி இருக்கிற அந்த பீடைகள் தொலைய வேண்டும், தரித்திரம் ஒழிய வேண்டும், எனக்கு மேலே இருக்கிற கெட்ட சக்தி தீய சக்தி எங்கள் வீட்டில் இருக்கிற எந்த ச எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் தீர தொலைய வேண்டும், நல்ல சக்தி வர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நைட்டு இரவு முழுதும் வச்சிடுறோமா, மறுநாள் காலையில் எடுத்துகிட்டு போயிட்டு நடு ரோட்டில் ஊற்றிடுங்க. இது நீங்கள் நினைக்கலாம் என்னம்மா யாராவது பார்த்துட்டு என்னன்னு கேட்பாங்களேன்னு நினச்சிங்கன்னா ஒரு இப்போ ஒரு கவர் மாதிரி எடுத்து கூட அதில் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லை ஒரு சின்ன ஒரு பாத்திரம் மாதிரி ஊற்றி எடுத்துன்னு போய் கூட அதை நடு ரோட்டில் ஊற்றிட்டு வந்துடுங்க. இது யாருக்கும் தெரியாமல் மாதிரி காலை நேரத்தில் போய் செய்யுங்க. இல்லை பன்னெண்டு மணிக்கு எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ கொண்டு போய் இதை நீங்கள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை இரவு கூட இரவு முழுவதும் இது நம்ம வீட்டில் தங்கணும். இந்த கடுகு இந்த மிளகுலாம் சேர்ந்தது நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.